இன்றைய தலைப்பு உட்பகை. 89வது தலைப்பு. உட்பகை என்றால் கூடியிருந்து அழிக்கும் பகை. அதாவது தம் இனத்தாரை புறத்தாரான பகைவர்களுக்கு காட்டிக் கொடுத்தல். உட்பகை என்பது பகைத்திறம் தெரிதலின் தொடர்ச்சி. இது புறப்பகையினும் மிக கொடிது. எவருக்கு உட்பகை உண்டாகும் என்றால் பதவி சிறப்பினாலே உண்டாகும், செல்வ குழுமையினாலே செழுமையினாலே உண்டாகும், புகழ் பெருக்கு என்பவை உடையாருக்கு இந்த உட்பகை உண்டாகும். ஒரே சமநிலை பதவியில் இருப்பவர்கள், அதற்கு மேல் பதவிக்கு இருவரும் தகுதியானவர்கள். அப்படி இருக்கிற போது தனக்குத்தான் கிடைக்கும் என்று இருவரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு சிறப்பு கருதி பணம் இல்லை, பணம் இல்லாமல் பெறுகின்ற பதவி. அப்படி அந்த உயர்ந்த பதவி ஒருவருக்கு கொடுக்கப்பட்டது. இருவருமே தனக்குத்தான் அந்த பதவி கிடைக்கும் என்று காத்திருந்தார்கள். கிடைக்காமல் போனவருக்கு மிகப்பெரிய வயிற்றெரிச்சல். அதான் உட்பகை. இவர் எப்படி வாங்கியிருப்பார் என்று அவர் பல்வேறு விதமாக பல்வேறு கோணங்களிலே யோசனை செய்கிறார். அவருக்கு இன்னும் வயிற்றெரிச்சல் அதிகமாகிறது. அவர் சும்மா இல்லாமல் ஒரு முறை அவரை அங்கே அழைக்கிறார். ஒரு 2-3 மாதங்கள் கழித்து, நண்பராயிற்றே, என்ன இருந்தாலும் நீண்ட கால் ஒரே இடத்தில் வேலை பார்த்தவர்கள், ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் அழைக்கிறார். அங்கே போன பிறகுதான் தெரிகிறது அவருக்கு இவ்வளவு வசதிகளா என்று வாயை பிளந்து ஏமாந்து விட்டோமே, இவ்வளவு வசதிகள், எடுத்த இடங்களிலெல்லாம் ஆட்கள் வந்து குவிந்து பணிவுடன் நிற்கிறார்கள். இவர் சுழல் நாற்காலியில் உட்கார்ந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலையை சொல்லுகிறார். இவருக்கு வயிறெல்லாம் எரிகிறது, உட்பகை மூழ்கிறது, இறந்து விட்டார். இந்த உட்பகை வயிறு எரிச்சல் வந்து உண்மையாக நடந்த கதை, யாருடைய பெயரையும் சொல்லக்கூடாது. இப்படி ஒரு சூழல், நல்ல பெரிய பதவி, அரசியல் பதவி என்று. அப்படி இவருக்கு வயிறு எரிந்து அந்த ஓய்வு பெறுகிற நேரத்தில் அல்லது ஓய்வு பெற்ற மறுநாளோ அவர் இறந்து விடுகிறார். அதனால எவ்வளவு கொடிது என்பதற்காக இதை சொல்கிறேன். இந்த உட்பகை என்பது நான் இந்த திருக்குறளை கேட்பவர்களுக்கு வந்துவிடக்கூடாது. வாழ்த்தணும்.
அதுக்கு தானே ராமாயணம் பண்ணி வச்சிருக்கிறான். அது நடந்துதான் நடக்கலையான்னு அதை போட்டு எரிக்கிறது, உடைக்கிறது, கிழிக்கிறதுலாம் இருக்கக்கூடாது. அதுல என்ன சொல்லு, அதுல உள்ள முக்கியமான செய்தி என்ன? என் தம்பி தானே, பெற்றுக்கொள், அவன் என்னை விட சிறந்தவன் என்று அவனுடைய தாயே சொல்லுகிறாள், இவனும் சொல்லுகிறான். அது மாதிரியான மனப்பான்மையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு சமூக சூழல்ல ஒரு மாதிரியான ஆட்களுடன் வளர்கிற போது அது வளருவது, அது அது உள்ளத்திலே தோன்றுவது அவ்வளவு எளிதானது அல்ல என்பதனாலே தான் இந்த இந்த புராணங்கள், காப்பியங்கள் இதெல்லாம் வச்சிருக்கிறான். அதுக்கு நமக்கு அதாவது மனிதன் சிறப்பாக வாழ்வதற்கு தேவையான கருப்பொருள்களை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது எங்க இருக்குது, என்ன, இதெல்லாம் உண்மையா, இப்படி எல்லாம் அதை ஆராய்ச்சியாளர் பார்த்துக்கிட்டான். PhD வாங்கினானே அவன் அதெல்லாம் பார்த்துக்குவான். நமக்கு அதுல வாழ்வியலுக்கு தேவையானவற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உட்பகை வயிற்றெரிச்சலினால் போய்விட்டான். இன்னும் 10-30 ஆண்டுகள் அவன் கோடிக்கணக்கிலே ஓய்வூதியம் வாங்க வேண்டியவன். இன்னொரு 30 ஆண்டுகள் இருந்திருந்தால் அவன் கோடிக்கணக்கிலே ஓய்வூதியம் வாங்கியிருப்பான். ஒரு மாதத்துக்கே 12, ஒரு ஆண்டுக்கே 12 லட்சம் கிடைக்கும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தால் எவ்வளவு வாங்கியிருப்பான் பாருங்க. அதுக்கப்புறம் அந்த அதெல்லாம் ஏறுறது வேற எவ்வளவு இருக்கும். இந்த வயிற்றெரிச்சதினால் இழந்த இழப்பு இருக்கிறதே எவ்வளவு பெரிது. அதனால வயிற்றெரிச்சல் வரவே கூடாது. அதுக்குதான் இந்த 34வது குறள்ல நீ எப்ப வேணாலும் நினைச்சு நினைச்சு பார்த்துக்கணும். மனத்துக்கள் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பெற என்பது மனதிலே எந்த நேரத்திலும் அழுக்கார் அவா வெகுளி என்கிற நான்கையும் என்ன சொல்கின்ற என்கிற நான்கையும் தூக்கி எறிந்து விட வேண்டும். கிள்ளி எறியணும். வரு தோன்ற தோன்ற தூக்கி எறியணும். அடி பிடிச்ச சட்டியில கருத்து போகுது பாருங்க, அதை நோண்டி விட்டு மறுபடி சிறப்பா பண்ணி வைக்கிறோம் பாரு, அது மாதிரி அது வந்துகிட்டே இருக்கும். வர வர தோண்டி எரியணும். அதான் அந்த உட்பகை, இந்த பதவி சிறப்பு, செல்வ கொழுமை, புகழ் பெருக்கு வாழ்த்தணும். ஒருத்தன் புகழ் அடைந்தார் என்றால் வாழ்க்கை வாழ்த்தணும். அந்த வாழ்த்து நமக்கு திரும்பும். வளமும் வகையும் இல்லாருக்கு உட்பகை பெரிதாக எதுவும் நேர்ந்து விடாது. அவனால் பெறுவதற்கு அவனுக்கு எந்த விதமான வாய்ப்பும் இடத்திற்கு வாய்ப்பும் இல்லை, பெறுவதற்கான வாய்ப்பும் இல்லை, இடத்திற்கான வாய்ப்பும் இல்லை. ஆனா இந்த மூணு இருக்கு பாருங்க, பதவி சிறப்பு, செல்வ கொழுமை, புகழ் பெருக்கு, இதெல்லாம் நிதர்சனமாக இயல்பாக எல்லா மனிதரினத்தும் நடக்கின்ற செயல்களைத்தான் அவர் அந்தந்த பாத்திரமாக இருந்து நமக்கு சுட்டி காட்டுகிறார். இப்ப இந்த அதாவது மறைவான உட்பகை தெளிவாக பயில்வார்க்கு விளங்க வேண்டும் என்று எண்ணிய தெய்வ புலவர், இப்ப நம்ம முன்னுரை தான் சொல்லிட்டு இருக்கோம், 7 விதமான உவமைகளை சொல்லுகிறார். 10 குறள்ல 7 உவமைகளை இந்த தலைப்பிலே சொல்லுகிறார் உட்பகையிலே. பார்ப்போம்.
ஆழ்மனம் என்பதை வள்ளுவர் உள் உள் என்கிறார். உள் உள் ஆழ்மனம் வள்ளுவர் அப்படி சொல்லுகிறார். உள் பகை உட்பகை, உள்ளே தோன்றி உள்ளே வளர்ந்து உள்ளிருந்தே அழிவு செய்துவிட்டு அது செய்தது என்னும் வெளிப்பாடும் இல்லாமல் மறைந்து போவதுதான் உட்பகை. எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. உள்ளே தோன்றி உள்ளே வளர்ந்து உள்ளிருந்தே அழிவு செய்துவிட்டு அது செய்தது என்றும் வெளிப்பாடு இல்லாமல் மறைந்து போவது உட்பகையாம். சில பேர் சண்டை மூட்டு விட்டுருவான், மூட்டு விட்டு அவன் அங்கதான் இருப்பான், அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். இவன் செஞ்சான்னு தெரியாம இவன் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு இருப்பான். இவன் தான் செஞ்சாங்கிறது நமக்கு வெளிப்படையா தெரியும், ஆனா அவனும் அதை வேடிக்கை பார்த்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருப்பான். அவன் எப்படிப்பட்ட நரகத்துக்கு போக போகிறான் என்பதை பின்னாலே சொல்ல போகிறான். அந்த மாதிரி ஆள் மிகச்சிறிய எல்லளவாம் உட்பகை உண்டாகிவிட்டால் கண்ணுக்கு புலப்படா நோய் நுண் உயிரி உயிரை வாங்கி விடுவது போல் அழிவு செய்துவிடும். அதனால எள்ளளவு கூட அந்த உட்பகை மனதிலே தோன்றா வண்ணம் நாம் அதை கிள்ளி எறிந்துவிட வேண்டும் என்று சொல்கிறார். இதான் முன்னுரை. அடுத்து முதல் குறள், நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாவாம் இன்னாசியின். இன்னாசியின் நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீரும் இன்னாசியின் இன்னா. எவ்வளவு அழகாக கொண்டு வர்றார் பாருங்க. அழகு. இந்த 7 சீர் உள்ள அவ்வளவு இலக்கிய நயம். நிழலின் கீழ் உள்ள நீர் குடிக்க இனிது என்றாலும் தீமையை செய்யுமா, இது தீயதே. அதுபோல் தம்மவர் செய்யும் தீமையும் தீமையே ஆம். இது நிழலுக்கு கீழே இருக்கு, அதனால இதை குடிக்கலாம்னு நினைச்சிருவீங்க. அப்படி நினைச்சிடப்படாது. அது நல்ல நீரா என்பதை தேர்வு செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் பாரதம் சொல்லுகிறது, நச்சு பொய்யிலே முதல்ல வீமன் அதை குடிக்க போறான், அது சொல்லுது அசரீரி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுன்னு போடா அப்படின்னு இவன் குடிக்கிறான், செத்து போறான். ஒவ்வொருத்தனா வந்து 4 பேர் செத்து போறான், தருமனை தவிர மற்றவன்லாம். அதை பார்த்தோம் இல்லையா? அந்த நச்சு பொய்யை ஆராயாமல் குடித்து விட்டு இவன் இறந்ததை போல நம் சுற்றத்தாரில் இனியர் என்று நம்பி இசைந்து நின்றால் அலமரல் எய்து அழிந்து போவோம் என்று சொல்லுகிறார். நிழலின் கண் உள்ள நீரும் தீமை செய்வதாயின் தீமையேயாம். அவ்வாறே நெருங்கிய உறவினர் தன்மையும் தீமை செய்வதாக அமைந்தால் தீமையே ஆம். வெளியிலிருந்து ஒருத்தர் வருவார், நல்லது செஞ்சுட்டு போயிடுவார். உள்ள இருக்குவேன், ஏய் நீ எப்படா அந்த பதவிக்கு போனேம்மா? எனக்கு அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு டாக்டர், உள்ளூர் டாக்டர், அவர் என்னுடைய கடைக்கு, என்னுடைய துணிக்கடைக்கு வந்து துணி எடுக்க வந்தார். நீ என்ன எங்க படிச்சுக்கிட்டு இருந்த, இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்? படிச்சு முடிச்சுட்டேங்க ஐயா.
படிப்பதற்கு பள்ளி படிப்பு முடிந்து விட்டது, கல்லூரி படிப்பு எங்க போகணும்னாரு. நான் இங்க போனா கிடைச்சா தேவலை என்ன, நாளைக்கு ரெடியாரு போகலான்னாரு. ரெடி ஆயிட்டேன். கூட்டி போனாரு, சொன்னாரு, சேர்த்துக்கிட்டாங்க. இது எப்படியா நிகழ்ந்தது? உள்ளூர்காரன் கேட்கிறான், சொந்தக்காரன் இல்ல, எப்படிடா வாங்கல, எப்படி கிடைச்சது உனக்கு? டாக்டர். அவரை எப்படி பிடிச்ச? அவரை நான் பிடிக்கல, அவர் தான் என்ன பிடிச்சாரு. இப்படி வெளியார் வந்து உதவி செய்வார்கள், உள்ளே இருக்கவன் நச்சு பிடிச்சாப்புல இருப்பான். அதை எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. நிழல் நீரும் இன்னாத இன்னா, இன்னானா துன்பம், தமர் நீரும் இன்னாவாம் இன்னாசையின் இன்னாசையின் இன்னாவாம். அவன் துன்பம் தருவானே ஆனால் அந்த துன்பம் துன்பமா. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லிவிட்டு அடுத்த குறளுக்கு போறேன். நிழல் நீரும் இன்னாத இன்னா, குறளை விட்டுறப்படாது. நிழல் நீரும் இன்னாத இன்னா தமர் நீர், தமர்னா தம்மவர், தமர் நீரும் இன்னாவாம் இன்னாசியன். மகாத்மா காந்தியோட மூத்த பையன் ஹரிலால், அவன் வந்து என்ன பண்ணான்னா, எங்க அப்பா மட்டும் ஃபாரட்ல படிக்கிறதுக்கு லண்டன் போகலாம், நான் போறதுக்கு அந்த ஆள் உதவி செய்யல அப்படின்னு பரப்புரை பண்ணான் எல்லா பக்கமும் போய். நான் கூட ஏன்டா இப்படி காந்தி பண்ணாரு, அவனை தொலைச்சிருக்க வேண்டியதான், அங்க போய் முட்டி அடிச்சுட்டு பாஸ் பண்ணா பாஸ் பண்றான், ஃபெயிலானா போயிட்டு போறான், எதுக்கு இவரை தள்ளி விட வேண்டியது தானே, இவர் போனார்ல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப இன்றைய காந்தின்னு எழுதியிருக்கிறாரு ஜெயமோகன், அவர் எழுதுனதுல தான் தெரியுது இந்த பையன் இந்த இன்டர்மீடியட்டே பாஸ் பண்ணல. இப்ப இருக்க +2ன்னு வச்சுக்கோங்க, பழைய பியூசி, அது பழைய காலத்துல இன்டர்மீடியட். அவன் மாநிலத்துல என்ன வச்சிருந்தானே தெரியல அந்த காலத்துல. இது 19ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில நடைபெற்றது அல்லவா அது, அல்லது இப்ப 20ஆம் நூற்றாண்டினுடைய துவக்கமா இருக்கும். ஹரிலால் பிறந்து வளர்ந்த காலம்.
பெரிய தலைவலிங்க ஐயா அவன் அவருக்கு.
ஐயா சொல்லுங்க.
காந்திக்கு பெரிய தலைவலியே அவன் தான்.
அதான் அது பாஸ் பண்ணாமே இப்ப கேட்கிறவங்களுக்கு என்ன தெரியும், இவன் பாஸ் பண்ணானா பாஸ் பண்ணலையான்னு தெரியல. அதனால இவன் காந்தி மேலதான் தப்பு போட்டிருக்கு, இவன் பையனை ஏன் இப்படி தண்ணி தெளிச்சு விட்டார், மற்ற 3 பையனையும் ஒழுங்கா வளர்க்கிறார் இல்லையா, இவனை ஏன் விட்டாரு அப்படின்னு அவங்களுக்கு எல்லாம் என்ன. ஆனா இப்ப அவர் இன்றைய காந்தியை படிக்கிற போதுதான் தெரியுது, அது இன்டர்மீடியட் பாஸ் பண்ணாமலே அவங்க அப்பா மேல, அதாவது ஏதாவது ஒரு குறை சொல்லி அவங்க தந்தை, அவருடைய தந்தையை இழிவுபடுத்த வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டான். இதான் தமர் நீரும் சொந்தக்காரன் இல்ல, தான் பெத்த புள்ளைய தனக்கு தீ வைக்குது உயிரோடு இருக்கிற போதே. அதுதான் பிழை உட்பகை என்கிறார் திருவள்ளுவர். அக நேர்மை குன்றி பகைமை உட்கொண்டு சிலர் இருப்பவர் ஆதலால் அவரை தமர் என்றார் என்று உரையாசிரியர் எழுதுகிறார்.
தழிவின் உயிர்க்கழிவான். இவர் சொல்ற போய் கேட்டாங்க காந்திகிட்ட, இது எப்படி அவர் எழுதினாரு? கேட்டாங்க, என்ன எப்படி சொல்றாங்க? இல்லை, இதெல்லாம் அவனை எதிர்த்து நான் சொல்லிக்கிட்டு இருந்து சரியா இருக்குமா? ஆனா அவன் பாஸ் பண்ணல. அதனால பாஸ் பண்ணியிருந்தானா நான் எந்த தலையை அடமானம் வச்சாவது நான் அவரை அனுப்பியிருப்பேன். அவன் விருப்பப்பட்டதை நான் படிக்க விடு. பாஸ் பண்ணலையே, யார் சேர்த்துக்குவா ஃபாரட்லாவுக்கு? இம்மை பழியும். இதே பழமொழி 400 சொல்லுது. பழமொழி 400 பாருங்க, ரொம்ப அழகான பாடல். என்னை விட்டுட்டு போக முடியல, நேரம் ஆகுதே போயிடலாமான்னு பார்த்தா இந்த பழமொழி 400 பாருங்க. இம்மை பழியும் மறுமைக்கு பாவமும், எல்லாம் எளிய சொற்கள் தான். இம்மை பழியும் மறுமைக்கு பாவமும் தம்மை பரியார் தமராய் அடைந்தாரின் செம்மை பகை கொண்டு சேராதார் தீயரோம் மைமைப்பின் நன்று குருடு. மைமைப்பின்னா இருண்ட கண்கள். அப்படி இவ்வளவு அழகான வார்த்தையெல்லாம் போய் தெரியாத வார்த்தை இதெல்லாம். நான் ரொம்ப சிரமப்பட்டேன், இந்த வார்த்தைக்கு என்ன பொருள் இருக்கும்னு திரட்டுறேன் போட்டு போட்டு. இது நான் கேள்விப்படாத ஒரு வார்த்தை. மைமைப்பின், my im my இப் பி என், my my பின், இருண்ட கண்கள். சில நேரங்கள்ல தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிற போது கண்கள் இருட்டிக்கிட்டு வரும். அது நம்ம வந்து ஒரே இடத்துல அந்த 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 கான்சன்ட்ரேஷன் சொல்றோம்ல, அதாவது உளம் தோய்ந்து அதை அளவுக்கு மீறி நாம் அதை உடனே முடித்து விட வேண்டும் என்பதற்காக செய்கின்ற அந்த நேரத்தில் கண்ணிரண்டு வரும். எப்படி அழகான ஒரு இவ்வளவு செய்தியும் அதை ஒரு சொல்லுல உள்ளடக்கி வச்சிருக்கான். அதான் தமிழ். நன்று குருடு, குருடா இருக்கிறதே நல்லது, இந்த மாதிரி ஆளுகளை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்று அந்த பழமொழி நான் ஒரு சொல்கிறது. அடுத்து நாம் இரண்டாவது குறளுக்கு செல்கிறோம். வாழ் ஓள் பகைவரை அஞ்சற்கு அஞ்சுக கேள் ஓள் பகைவர் தொடர்பு. வாளை போல வெளிப்படையாக அஞ்ச வேண்டியதில்லை, வெளிப்படையாக தெரியும் இந்த வாள் வெட்டும். ஆனால் உறவு போல் இருந்து கொண்டு கெடுக்கும் பகைவர் தொடர்புக்கு அஞ்சுதல் வேண்டும். அதான் உட்பகை என்பதை தெளிவுபடுத்துகிறார். வாழ் போல் பகை என்றது புறப்பகையை வாளை எடுத்து காட்டியது நேரே தோன்றி நின்று வெட்டி எறிவேன் என வெளிப்படையாக விளங்குதல் கருதி அவ்வாறு சொன்னார். கேள்வோல் பகை என்றது உட்பகை. கேள் என்றால் உறவு, நட்பு. கேள்வோல் பகை என்றது உட்பகை. புறத்தே கேளிர் போல் கேள்வி நின்று அகத்தே பகையுற்று அமயம் நோக்கி அமைந்து உள்ளவர் ஆதலால் இவர் இங்கன முறைத்தான் என்று உரையாசிரியர் சொல்லுவார். நம்ம இவருக்கு குழந்தைகள் ராமசாமி ஐயாவுக்கு தெரிய ஒருவருடைய வரலாறு கோட்டார்ல, பேர் சொல்லாம சொல்றேன். தன் தாய் நிகர் அம்மை.
இவன் இளைஞன், அந்த அம்மையின் கையிலே உணவு அருந்திருக்கிறான். பல நாள் அவனுக்கு அந்த தாய் உணவருந்தி இருக்கிறாள். அவளிடம் இருக்கிற நகையை பறிப்பதற்காக அந்த பெண்ணையை மாய்த்திருக்கிறானே, அந்த மடையனுக்கு தெரியாதா நாம் அகப்பட்டு கொண்டால் நம்முடைய வாழ்வே அழிந்து போகுமே, இந்த இளம் வயதில் இப்படி செய்கிறோமே என்று சிந்திக்காமல் இந்த அற்ப நகைக்காக அந்த அந்த மாதுவை, அந்த உணவு கொடுத்த அந்த மாதை அவன் கொன்று விட்டார் என்கிற செய்தியை அறிந்து மிகவும் வருந்தினோம். அந்த காலத்தில் தெரியவில்லை, பின்னாலே தெரிந்தது. இந்த உட்பகை அவ்வளவு பொல்லாதது. இது வெளிப்படையாக தெரியவில்லை இவன் இப்படி செய்வான் என்று. அவன் தன் மகனைப் போல நினைத்து அந்த தாய் அவனுக்கு உணவிடுகிறாள் பலமுறை. என்றாலும் கூட எதிர் வீட்டில் இருந்து கொண்டே அவனுக்கு கண்ணமைத்து விட்டான். இதுதான் உட்பகை. வாழ்வோல் பகைவரை அஞ்சற்க. திருடன் வர்றான்னா இவன் அயோக்கியங்கிறது தெரியும், அதற்காக நாம் அஞ்ச வேண்டியதில்லை. கேள்வோல் பகைவர் தொடர்பு அஞ்சுக, இப்படிப்பட்டவரிடம் அஞ்சுக என்று சொல்லுகிறார். மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக. மூன்றாவது குறள், உட்பகை அஞ்சி தற்காக்க உழைவிடத்து வற்பகையின் மானத்திரும். உட்பகைக்கு அஞ்சி தற்காத்துக் கொள்ளுதல் அறிவுடைமை. தன்னை காத்துக் கொள்ளாவிட்டால் ஒரு சோர்வு உண்டாகிய போதில் அளற்று மண்ணாகிய புதைசீரில் பகையினும் உள்வாங்கி மிக அழிக்கும். அழகு அழகு அழகு. காணால் களரின் நரி அடும் கண்ணஞ்சா வேளால் முகத்த கயிறு என்று பார்த்தோம் அல்லவா? அது புதைசேத்திலே மாட்டிக்கொண்டால் யானை யானை புதைசேத்தில் மாட்டிக்கொண்டு விடுகிறது. இதான் பார்த்திருக்கோம். அப்போ நரிக்கு வேட்டை அதை விட வலிமையாகி விடுகிறது என்றால் அது மாட்டிக்கொண்டு விட்டது. அது தன்னுடைய உயிருக்கு போராடுகிறது. அதை போல இந்த உட்பகை இருக்கிறதே, அது அவனிடம் மாட்டிக்கொண்டால் இந்த யானை எவ்வாறு அந்த அலற்று மண்ணுக்குள்ளே புகுந்து வெளிவர முடியாமல் தவிக்கிறதோ அப்படி தவிக்க நேரிடும். அதனால் உட்பகை ஜாக்கிரதையாக இருந்து கொள், எச்சரிக்கையுடன் இருந்து கொள் என்று சொல்கிறார். இன்னொரு குறள்ல சொல்றாரு, அண்ணாத்தல் செய்யாது அலறு. இங்கே அலறு என்று சொல்வது புலால் உணவை உண்பாயே ஆனால், இது 26வது அதிகாரம், புலால் மறுத்தல், அண்ணாத்தல் செய்யாது அலறு. நீ அந்த அந்த பிற உயிர்களை உண்பாயே ஆனால் நீ அலறு என்கிற இந்த சேற்றில் நரகத்தில் புகுந்து அழிவாய் என்று சாபமிடுகிறார் திருவள்ளுவர். அதனாலதான் வேண்டாங்கிறான். இதை அறிந்து கொள்ளாதவர்கள் அந்த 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 நாற்றத்தில், அந்த புழுத்த புழுத்த புழுவில், அந்த இரத்த வெறியில் தின்று பழகி விட்டவர்கள் இதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. ஜீரணிக்க முடியாமல் பழி தூட்டுகிறார்கள், திருவள்ளுவரே திட்டுகிறார்கள்.
திருவள்ளுவர் கொஞ்சம் இறங்கி வந்திருக்கலாம், வள்ளலாரும் இறங்கி வந்திருக்கலாம். இதே அந்த அங்கேயும் சொன்னேன், கூட்டத்திலேயும் சொன்னேன். அதிலே சிலர் வெறுப்புணர்வை கக்கினார்கள். நீங்கள் அது முழுமையா கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். முழுமையா யாரெல்லாம் வேறு விதமாக அட்டாக் பண்றாங்க, என்ன என்ன திருவள்ளுவரை பண்றாங்க. திருவள்ளுவரை பண்றதுக்கு நீ யார்? எவ்வளவு பெரிய மாமனிதர்! முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத நிலையில் அவர் இறங்கி வந்திருக்கலாம் என்றால் நீ தின்பதற்காக அவர் இறங்கி வருவார சொல்லுகிறார். இன்னொரு அம்மா சொல்லுது, கேப்சூல்ஸ் மூலமா கொடுக்க அப்படின்னு. நீ ஏமா கேப்சூல்ஸுக்கு போற? பழைய சோறு வெங்காயத்தை தின்னு, நீ அந்த கேப்சூலுக்கு போக வேண்டாம். ஒரு வழி வருகிறது, வேற வழி இல்லை தின்னு. அவரே பசும்பாலுக்கு பதிலாக ஆட்டுப்பால் குடிச்சாரு. அதுவே மிகப்பெரிய பிழை. அவருக்கு புரிய வைக்கல. அவரே சொல்றாரு, எனக்கு இது தப்புன்னு யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா நான் ஆட்டுப்பாலும் குடிச்சிருக்க மாட்டேன்னு. அதனால அண்ணாத்தல் செய்யாது. 255வது குறள். நரகம் என்கிற சேற்றுக்குள் போய்விடுவாய். உட்பகை அஞ்சி தற்காக்க உழைவிடத்து மட்பகையின் மானத்திலிருந்து. மட்பகை என்பது சில பேர் உரை எழுதியிருக்கிறாங்க, அந்த தண்ட சக்கரத்துல வச்சு அந்த பானை செய்யறானே அதுக்குள்ள உழுவேன். அது அந்த சரியான உரையா எனக்கு தோணலை. இது இந்த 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 உரைகள் வந்து நான் பல 13 உரைகளை ஆராய்ந்திருக்கிறேன். நிறைய 300க்கும் மேற்பட்ட உரைகள் இருக்குன்னு எல்லாத்தையும் படிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அதனால நான் மிகப்பெரிய ஆட்களாக கருதி வைத்திருக்கிறவர்களை எல்லாம் ஒவ்வொன்றாக பார்த்து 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 இன்றைக்கு முன்னால சொன்னார் பாருங்க அலறுன்னு, அதற்கும் இங்கே மட்பகை வானத்திரும் என்பது இந்த அலருக்குள்ளே புகுந்து கொண்டது அல்லது சேற்றுக்குள்ளே. இது ஒரு பழைய திரைப்பட காட்சியில வேற காட்டுவான். ரெண்டு பேர்ல நண்பன்ல ஒருத்தன் உள்ள அமுடுவான், அவன் கை குடு குடுன்னு கேட்பான், கெஞ்சுவான், கதறுவான். என்ன படம் என்று நினைவில்லை, ரொம்ப நாளைக்கு முன்னால பார்த்தது, ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால. அவன் சென்று விடுவான். ஒருவேளை அவன் உள்ளே இவனை இழுத்து விட்டால் என்ன பண்றது என்று இவன் தன்னை தற்காத்துக் கொள்ள நினைத்தானா என்னவோ தெரியவில்லை, அவனை காப்பாற்ற மாட்டான். ஆனால் இராணுவத்தில் அப்படி இல்லை. ஒருவன் குண்டடிப்படுவானேயானால் அவனை காப்பாற்ற போய் இவன் 10 குண்டு பட்டு செத்து போவான், அவனை காப்பாற்றி விடுவான். அதுதான் அவனுடைய குறிக்கோளாக இருக்கும். அதுதான் இராணுவத்திலே சொல்லிக் கொடுக்கிற பயிற்சி. இந்த பயிற்சி இன்மையினாலே அவன் போனால் போகட்டும், நாம் அவனையே கை கொடுத்து வெளியே எடுப்பதற்குள்ளாக நாமும் உள்ளே போய்விட்டால் என்ன செய்வது என்று இப்படி நினைத்தால் மனிதாபிமானம் என்பது எப்படி வரும்? நன்று. உட்பகை அஞ்சி தற்காக்க. இதுல பாருங்க, ரெண்டாவது சீர்ல அஞ்சி தர்ன்னு போட்டிருக்கும். இப்ப இதை எப்படி படிக்கணும்? உட்பகை அஞ்சி தற்காக்கன்னு படிக்கணும். உட்பகை அஞ்சி தர் காக்க உழைவிடத்து மட்பகை மானத்தரும் என்று சொல்லி கொடுத்தா புரியவே புரியும். இதுவே புரியும் நல்லா. இவ்வளவு விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை, இந்த குறளுக்குள்ளேயே பொருள் புரியும். உட்பகை அஞ்சி தர் என்று இரண்டும் சேர்ந்துதான் ஒரு சீராக இருக்கிறது.
அப்படி இருக்கிற போது உட்பகை அஞ்சி தற்காக்க என்று அந்த இரண்டு எழுத்துக்களை மூன்றாவது சீரோடு சேர்ந்தால்தான் பொருள் விளங்கும். உழைவிடத்து மட்பகையின் மானத்தரும். குறள் எண் 4. மனமானா உட்பகை தோன்றின் எணம் மானா ஏதம் பலவும் தரும். புறத்தில் திருந்தியது போன்று தோன்றி அகத்தில் திருந்தாத உட்பகை ஒருவனுக்கு உண்டாகுமாயின் அது அவனுக்கு சுற்றம் துணையாகாமைக்கு ஏதுவாகிய பல குற்றத்தையும் உண்டு பண்ணும். அதாவது மனம் திருந்தாத உட்பகை ஒருவனுக்கு உண்டாகுமானால் அவன் இனம் பொருந்தாதபடியான துயரங்கள் பலவற்றை அது கொடுத்துவிடும். இப்ப தொழில் பகையினால இப்போ ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ஒருத்தன் மளிகை கடை வச்சான்னா பக்கத்துல இன்னொருத்தன் மளிகை கடை வைப்பான். இன்னொருத்தன் ஒரு துணி கடை வச்சான்னா பக்கத்துல இன்னொருத்தன் துணி கடை வைப்பான். சில நேரங்கள்ல ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல வாய்ப்பு ஏற்படுவது உண்டு. அப்படி இருந்தால் அது செழித்து போகட்டும். ஆனால் இந்த உட்பகையினால் வைத்ததனாலேயே சிலருக்கு கேடு ஏற்படும். இப்போ வேறு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இது பெரிய புராணத்திலே வர்ற செய்தி. இது ஏனாதியார் என்று ஒருவர் இருந்தார். அவர் வந்து இந்த வாள் பயிற்சி கொடுப்பதிலே வல்லவர். அதனால குறுநில மன்னர்கள் எல்லாம் அவரிடம் வந்து வாள் பயிற்சி எடுத்துக்கொண்டார். எப்படி இருந்தால் எதிரி வீழ்த்த முடியும் என்ற சூட்சுமம் எல்லாம் அவர் சொல்லிக் கொடுப்பார். அப்படிப்பட்டவர் ஏனாதியார். அதே ஊர்ல அதிசூரன் என்று ஒருத்தன் இருந்தான். அவனும் வாள் பயிற்சி கொடுக்கக்கூடியவன். என்றாலும் அவனிடம் இந்த சூழ்ச்சியோடு செய்கிற அந்த முறைகள் அவனுக்கு தெரியவில்லை. அதனால வாள் பயிற்சி கொடுப்பான். இவன் மீது பகைமை கொண்டான், ஏனாதியின் மீது பகைமை கொண்டு உட்பகை கொண்டு அவனை நண்பன் போல் அவனோடு பழகி அவனை வீழ்த்தி விடுகிறான். இதுதான் உட்பகை என்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். மானா மனா மானா உட்பகை தோன்றேன் ஏனா மானா ஏதம் பலவும் தரும். எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. உட்பகையின் பெருங்கேட்டை விளக்க மனம் மானா என்றார். அது அழிவின் மிகையை காட்ட இனம் மானா என்றார். அந்த அழிவின் மிகை இவனை கொன்னே விட்டான் பாருங்க. இந்த ஏனாதியாரை வந்து அதிசூரன் கொன்னு விட்டான். அதே போல அழகாக சொல்லுகிறார், இனம் மானா ஏதம் பலவும் தரும். இவனும் நம்மை போல குஸ்தி பயில்வான் தான், வாள் பயிற்சி உடையவன் தான், வேல் பயிற்சி உடையவன் தான் என்று அந்தந்த சாதியினர், அந்தங்க சாதி என்பது ஒரே தொழிலை செய்கிற சாதி, வில் பயிற்சி கொடுக்கிற சாதி, வாள் பயிற்சி கொடுக்கிற சாதி, மற்போர்ல மற்போர் செய்ய கொடுக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த இனத்தினர், அந்த தொழில் செய்பவர், அந்த சாதி.
அப்படி ஏனம் மானா என்று சொல்வதன் மூலம் அது ஏதம் பலவும் தரும் துன்பத்தை அதிகமாக கொடுத்துவிடும் என்பதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள் என்று சொல்கிறார் நான்காவது குறளிலே. மனம் மானா உட்பகை தோன்றின் ஏனம் மானா ஏதம் பலவும் தரும். 5. உரல் முறையான் உட்பகை தோன்றின் ஈரல் முறையான் ஏதம் பலவும் தரும். உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும். நெருங்கிய உரல் முறையான், நெருங்கிய உறவு முறையினால் ஒருவனுக்கு உட்பகை தோன்றினால் அது அவனுக்கு இறப்பை போன்ற, இது ஒரு ஓமை, இறப்பை போன்ற துயரம் தரும். கிளைஞனாயினும் உட்பகை உடையனாயினும் அவனை உள்ளே வைத்துக் கொள்ளாதே, அப்படி வைத்துக் கொண்டால் உயிருக்கு அழிவு உண்டாகும் என்று திரண்ட கருத்தை சொல்வதுதான். இதை இன்னொரு எடுத்துக்காட்டோடு சொல்கிறார். உட்பகை உடற்புண்ணோடு ஒப்ப வைத்து ஒட்டி நின்று ஓயா துயரமும் உயிர் அழியும் தருதல் கருதி ஏதம் பல தருதற்குரிய தீதுடையாரை தீ நோய் என கருதி உடனே அரசன் தீர்த்து விட வேண்டும் என்று சொல்லுகிறார். இது நீதி நெறி விளக்கம். இது அப்படியே சொல்லுது. குமரகுருபரர் நீதி நெறி விளக்கத்துல சொல்றாரு. நன்னெறி சிவபிரகாச சுவாமிகள் எழுதினது, நீதி நெறி விளக்கம் குமரகுரு சுவாமி எழுதினது. புற நட்டகம் வேற்பர் நச்சு பகைமை வெளியிட்டு வேறாதல் வேண்டும், விடுவிட்டு விட விட வேண்டும். நச்சு பகைமை அது அப்படிப்பட்டவர்கள். கழிபெறும் கண்ணோட்டம் செய்யார் கருவியிட்டு ஆற்றுவார் புண் வைத்து மூடார் பொதிந்து என்று இந்த நீதி நெறி விளக்கத்துல புண்ணை வச்சு யாராவது மூடுவாங்களா என்று சொல்லுகிறார். அதை போல இந்த உட்பகையானதை நீங்கள் பொத்தி வளர்ப்பீர்களே ஆனால் அது நமக்கு கெடுதலாகிவிடும், புரையோடி விடும். அந்த புண் எப்படி புரையோடி விடுகிறதோ அதை போல் புரையோடி நம்மை தீர்த்து கட்டிவிடும் என்பதை உரல் முறையான் உட்பகை தோன்றின் இரல் முறையான் ஏதம் பலவும் தரும் என்று சொல்லுகிறார். இதுக்கு இன்னும் விளக்கம்லாம் நிறைய இருக்குது, இருந்தாலும் அதை அடுத்த குறளுக்கு தாவி விடுகிறோம்.